நாம் இன்னைக்கு சின்ன வெங்காயம் தீயல் தான் பண்ண போகிறோம். தீயல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் ஒரு ஆறு வரமிளகா, கால் ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் வரமல்லி சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து தேங்காவை நல்லா வறுத்துடலாம். தேங்காய் இந்த அளவுக்கு வறுபட்டதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலையில் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான சின்ன வெங்காயம் தீயல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.